நேற்று சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறனால அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு குட்டி பாப்பாவை ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். பாப்பாவுக்கு இப்போ செவன்ட்டி எயிட் டேஸ் தான் ஆகுது. அதனால் வெளியே நின்று சாப்பிட்றதெல்லாம் கஷ்டம். அக்னி வெயில் அப்படிங்கும்போது மதிய டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நாங்களே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். காலையில் சாப்பாட்டுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும், மதிய சாப்பாட்டுக்கு மாங்காய் சாதமும் தயிர் சாதமும் கிளறி எடுத்துகிட்டு போயிட்டோம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தக்காளி தொக்கு ரெடி பண்ணிவிட்டு மாங்காய் சாதத்துக்கு மாங்காய்லாம் துருவி நைட்டே இதெல்லாம் பண்ணி வச்சிட்டேன். காலையில் ஒரு மூணு மணிக்கே எழுந்து நான் வந்து சப்பாத்தி போட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணிவிட்டு அம்மா மாங்காய் சாதம் கிளறிட்டாங்க. அம்மா வீட்டு குலதெய்வம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்தே ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் இந்த மாதிரி கட்டு சோறு கட்டி கொண்டு போய் தான் சாப்பிடுவோம். ஆனால் இதெல்லாம் அம்மா செஞ்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. யாருமே இப்போ வந்து கொண்டு போகிறதில்ல. போகிற வழியில் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் வந்து போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இப்படி எடுத்துகிட்டு போனது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் இன்னுமே இந்த மாதிரி கட்டு சோறு கட்டி கொண்டு போய் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா எங்கே கொண்டு போவீங்க? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் சின்ன வயசு மெமரிஸ்லாம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.